எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து போகி பண்டிகை.
என்ன உங்க பின்னாடி புகை வருது?
போகி பண்டிகைனாவே இந்த இந்த இது வந்து நல்லா வேகணும். அவரைக்காயை அப்படியே தோலோட வேவிக்கணும். இது தோலோட வேவிச்சமாவே ஒரு மாதிரி ஸ்மெல்லு கம கமன்னு அடிக்கும். வாசம் வருதா வினிஷா? ம் அது அப்படியே எடுத்து எடுத்து பிரித்து சாப்பிடணும்.
ம்.
இதெல்லாம் புரோட்டீன் சத்து நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? காப்பு கட்டு அப்படின்னாலே இன்னைக்கு காலையில் கட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் சாயந்தரம் கட்டுவாங்க. நாங்கள் வந்து சாயந்தரத்தை தான் கட்ட போகிறோம். நம்ம காட்டிலேயே பூளை பூலாம் இருக்குது. பூளைப்பூ, வேப்பம்பூவு, ஆவாரம் பூவு க காட்டுறேன் பாரு இந்த பூவை.
பூல பூனா? ம்.
இதில் இன்னைக்கு பார்த்து கட்டுவியாம். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம கட்டணும்.
ம்.
இது எதுக்காக கட்டுறோம் அப்படின்னாங்க, காப்பு கட்டு அப்படின்னா நம்மளை காப்பாத்துறதுக்காக கட்டுற கட்டுக்கு பேர் தான் காப்பு கட்டு. சரிங்களா? நான் இது போன வருஷம் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நான் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நான்
கார் வந்து தாத்தா வந்து நிறுத்துறோன்னே, உன் காருக்கு வந்து காப்பு கட்டிட்டாருன்னா, காப்பு கட்டணும் காருக்கு அப்படின்னாரா?
காப்பு கட்டிடுறேன் தெரியும்.
என்ன பண்ற அப்படின்னா, அப்புறம் ஏதோ சொன்னார், வேற ஒரு வார்த்தை சொன்னார் அதுக்கு.
ஆ
நான் அது பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தா என்னோட நம்பர் பிளேட்ல ரெண்டு இது சொல்லி வச்சிருக்காரு வேப்ப குச்சை.
எதுக்கா எதுக்காக இது கட்டுறோம் அப்படின்னாக்கா, இன் இப்போ இருக்கிற அந்த தை மாதம், தை மா மார்கழி தை மாசிக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே வெயில் காலம் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே பனி வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட் மாறி அப்படியே வெயில் காலம் வ வெயில் காலம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுடைய உடம்புடைய குளிர்ச்சியெல்லாம் மாறி வெயில் உஷ்ணம் தொடங்க ஆரம்பிச்சிடும். அப்போ உஷ்ணம் வரும்போது நமக்கு நிறையா அம்மை போன்ற வியாதிகள்லாம் வரும். அந்த மாதிரி நமக்கு தொந்தரவுகள்லாம் வரும்போது அதில் வந்து நம்மளோட நம்ம உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த காப்பு கட்டு. வெயில் காலம் வந்துருச்சுன்னா இந்த செடிங்கெல்லாம் இருக்காது, எல்லாமே அழிஞ்சிரும் அப்போ எல்லாம் வெயில் காலத்தில். அப்போ இல்லாத காலத்தில் நம்ம எங்கேயும் மரு மருத்துவத்துக்காக போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வீட்டோடைய இரவாணத்தில் வந்து சொருகி வைப்போம். அந்த வேப்பந்தழை, பூளைப்பூ இதெல்லாம் எடுத்து அரைச்சி நமக்கு பத்து போடுறது, நம்ம கஷாயம் வச்சு குடிக்கிறதுக்கு, இதுக்காக தான் நம்ம வந்து காப்பு கட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு பழக்கத்தை உருவாக்குனாங்க. இது சயின்டிஃபிக்காகவும் சயின்டிஃபிக்காகவும் இது வந்து நிரூபணம் ஆகிருக்குது.
பாரம்பரியம்.
இது வந்து நம்ம ப பழக்க வழக்க பாரம்பரியமாகவும் இது வந்து நடைமுறையில் செஞ்சிட்ருக்காங்க.
கைப்பற்று.
சரிங்களா? ம் அதனால எல்லாருமே கம்பல்சரி காப்பு கட்டுங்க. நம்ம தலைமுறை குழந்தைங்களுக்கும் இது கட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா நம்மளுடைய த பாரம்பரியத்தை நம்ம விட விடுகூட விடக்கூடாது.
விட்டு கொடுக்கூடாது.
அது ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் அதை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து நாங்கள் காலையிலேயே வந்து நேரமாக நம்ம உழவர் சந்தைக்கு போயாச்சு. அந் அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். உழவர் சந்தைக்கு எதுக்காக போனோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம ஓங்காளியம்மன் கோயிலில் நாங்கள் வந்து விருந்து வைப்போம். விருந்துன்னா அன்னதானம் கொடுக்குறோம் கோவிலில். ஏன்னா இன்னிலிருந்து கோவில் பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது, எங்கள் ஓங்காளியம்மன் கோவில் பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு நாங்கள் எப்போ வருஷம் வருஷம் காப்பு கட்டு அன்னைக்கு நாங்கள் விருந்து வைப்போம், எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்போம். அதனால் அதுக்கு சமைக்கிறதுக்காக வேண்டி போய் மளிகை சாமான் காய்கறியெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் உழவர் சந்தைக்கு போனோம். அதனால் உழவர் சந்தையில் போய் நாங்கள் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம்.
உழவர் சந்தை பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா வந்து போகி பண்டிகை இல்லைங்களா, அதனால தான் நினைக்கிறேன். பண்டிகை நாளுங்கிறதுனால நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. உழவர் சந்தைக்கு முன்னாடியே வெளியில், இது வந்து உள்ளார நான் இப்போ வீடியோ எடுத்திருக்கிறது, உள்ளாரையும் இவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. நகர்ந்து போகிறதுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எல்லா பொருட்களுமே நிறைய நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. உழவர் சந்தைக்கு முன்னாடி வெளியில் வந்து இந்த காப்பு கட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் விற்றாங்க. ஒரு கட்டு வந்து பத்து ரூபான்னு சொல்லி விற்றாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் சேலத்தில் ஜங்ஷனில் உழவர் சந்தையில் பத்து ரூபான்னு சொல்லி விற்றாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து உள்ளே போயிட்டார், முதல்ல போயிட்டார். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே நின் நான் நின்றுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பூ, அவரைக்கொட்டை, இந்த மாதிரி காய்ங்க எல்லாமே ஒட்டுக்காக வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்காரை தேடி கண்டுபிடிச்சி தான் உள்ளே போனேன் நான். நிறைய சாக்கு பைய வேற கொண்டு வந்திருக்கான் ஐயனார். எனக்கு அதெல்லாம் கூட தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து ஃபிசியோதெரப்பிக்கு போயிருந்தேன். அந்த வர்மக்கலை சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வர்மத்துக்கு போயிருந்தோம். அந்த வர்மம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சந்தைக்கு வந்தோம். கத்திரிக்காய் மட்டும் முப்பது கிலோ வாங்கினாங்க. கத்திரிக்காய் இது ஒரு மூட்டையில் இருக்கிற கத்திரிக்காய் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அதிகம் வாங்கினாங்க, முப்பது கிலோ வாங்கினாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சமைக்கிறது இருக்குது இல்லைங்களா, அதுக்காக வேண்டி கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. அடுத்ததாக கேரட்டு, பீன்ஸு ரெண்டுமே வாங்கினார். இது எல்லாமே வந்து சாம்பாரில் போடுறதுக்குங்க. பருப்பு சாம்பாரில் போடுறதுக்கு தான் இந்த கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு எல்லாமே. கத்திரிக்காய் எதுக்காக அதிகமாக வாங்கினாங்கனாக்கா, அவரைக்கொட்டை, தட்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு கூட்டு குழம்பு வைக்கிறோம். அந்த கூட்டு குழம்புக்காக வேண்டி கத்திரிக்காய் போட்டு தானே கூட்டு குழம்பு வைப்போம். அதுக்காக கத்திரிக்காய் கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கினார். இது எல்லாமே சாம்பாருக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாமே சாம்பாருக்கு. இது வந்து கொத்தமல்லி வந்து ஹைப்ரிட் கொத்தமல்லி தழை தான். ஒரு கட்டு பத்து ரூபா தான். ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு கட்டு வாங்கினாரு. ஆனால் அதுவே வந்து நாட்டு கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு இருபது ரூபாங்க. வீட்டுக்கு வந்து நாட்டு கொத்தமல்லி கட்டு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூசணிக்காய் வாங்கினாரு. ஏன்னா வீட்டில் இருக்குதுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நம்ம கோவிலுக்கு செய்கிறது, அதனால் வந்து பூசணிக்காய் வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காய் வாங்கினாரு. முருங்கைக்காய் தாங்க இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான விலை, அதுவும் ஒரு கட்டு வாங்கிக்கிட்டாரு. இங்கே வந்து நான் வந்து என்ன பார்த்தேனாக்கா, ஒரு சின்ன சின்ன கப்பில் வந்து செடிங்க கொண்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க.
சாமந்தி பூச்செடி, டிசம்பர் பூச்செடி, சங்கு பூச்செடி, இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி பூச்செடிங்களை கவரில் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு டீ டம்ளர் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு விற்றுட்ருக்காங்க. அது ஒரு செடி ஒன்று இருபது ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரி, என்னென்ன செடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்தேன். இதெல்லாம் நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். கடைசியாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினார் எங்கள் வீட்டுக்காரரு. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ஒவ்வொரு மூட்டையாக கொண்டு வந்து வெளில கொண்டு வந்து வச்சாங்க. எல்லாம் பாதுகாப்பாக நான் நின்று பார்த்துக்கிட்டேன். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் தான் நாங்கள் உழவர் சந்தையில் வாங்கிட்டு வந்தோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்.
பண்டிகைக்கு பெரிய பொண்ணும் வந்துட்டா. வந்தோடனே ஃபேஸ் பேக் போடுறதுக்கு ரெடி பண்ணுறா.
இல்லை, அது கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அதனால
சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தார் அவங்க அப்பா, அதை யாரும் தொடவே இல்லை. அதை இப்போ ஃபேஸ் பேக் போடுறா. அடுத்து சின்ன பொண்ணு நேத்திக்கே வந்துட்டா. அவளும் இப்போ போய் எல்லாம் ரெடி ஆக போகிறாங்க.
நான் வந்து நான் வந்து தனியாவே வந்துட்டு ஆ ஐநூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரம்.
சென்னையிலேருந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டா. ஆ ஆ ஒரு பர்ஃபெக்ட் டிரைவர் ஆயிட்டா.
என்னம்மா தான்
பர்ஃபெக்ட் டிரைவர் ஆயிட்டா. கரெக்டாக சொல்கிறேன்னா?
உங்க டிரைவரோட நான் நல்லாவே வாழ்ந்தேன்.
ம் ஆமாம், எங்கள் டிரைவர் ஐயனாரை விட இவன் நல்லாவே ஓட்ட கற்றுக்கிட்டாலாமாங்க. அப்புறம் நாங்கள் பொங்கலுக்கு எடுத்த சாரீஸை பார்த்துடலாம். இப்போ தான் தைச்சி வந்திருக்குது ப்ளவுஸு. அதெல்லாம் எப்படி எப்படி தைச்சி வந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன்.
என் சாரீஸும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், காட்டுறேன்.
ஆ வா போய் பார்க்கலாம் வாங்க.
அதுக்குள்ளே எங்கள் தம்பி வந்து சீர் கொண்டு வரான், வா வா வெளியில் வான்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு. சரி அதையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லி தான் வெளியில் வந்தேன். எனக்காக வெளியில் கோவிலுடைய அந்த பாட்டு வந்து நல்லா ஃபுல்லாக கேட்குதுங்க, காப்பி ரைட்ஸ் வந்துடும், அதனால தான் நான் போடலை. சர்வேஸ் தம்பி வரட்டும், அவன் வந்து தே கரும்பு தூக்கிட்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பையன் வந்து அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கான். கேட்டாக்கா ஆமாம் அதுக்கு தானே பையன் பெற்று வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு கரும்பு எடுத்துகிட்டு வந்தான். மஞ்சள் நம்ம காட்டிலேயே இருக்குது, ஆனாலும் நான் கொடுக்குற முறைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மஞ்சளையும் தூக்கிட்டு வந்தான். ஃபேமிலியோட சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது என்னென்ன சீர் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு. கையில் பணமும் கொடுத்தான். வேணாண்டா, நான் என்னடா சேரீயே விற்றுட்ருக்கேன், எனக்கு இருக்கிற சாரியே போதும், அதனால் நீ கொண்டு வந்த சீரே எனக்கு போதும்டா அப்படின்ட்டேன்.
எங்கள் தம்பி கொண்டு வந்த சீர் வரிசைகளை பாருங்கள். ரெண்டு கிலோ வந்து பச்சரிசி. நான் தான் வந்து போதுண்டா ஜாஸ்தி எதுவும் வாங்கிட்டுறாத அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் வெல்லம், அப்புறமேட்டு ரேஷன் கடையில் கொடுக்குற மாதிரியே இது என்னது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் ஒவ்வொரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் அங்கே மசுறு கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கிட்டு வந்திருக்கான்.
எஸ்.
இதெல்லாம் இன்றைக்கி வேவிக்கணும். காலையிலேயே சக்கரவள்ளி கிழங்கு வேவிச்சிட்டோம். வே வேக வச்சு சாப்பிட்டாச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த க இது மட்டும் அவரைக்கொட்டையை மட்டும் வேக வச்சாச்சு. ஓகேங்களா? இது சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். ப்ளவுஸ் சாரீ வந்து இந்த சாரீ தாங்க, லாவெண்டர் கலரு. இதே சாரீ தான் வேணும்னு ரெண்டு பேரும் ராவடி பண்ணி எடுத்தாளுங்க. இது வந்து நான் வந்து நம்ம சாரீ பர்ச்சேஸ்க்கு போனப்போ அங்கே இருந்துச்சு. அதனால இதை பார்த்துட்டு இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் அதுக்கு முன்னாடியே இதோட போட்டோ அனுப்பிச்சேன்.
ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்களா அது, ஆனால் அங்கேருந்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சாரீ இதே சேம் டிசைனு, இவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மொத்தம் மூணு பேர்த்துக்கும் ஒரே கலரு ஒரே டிசைனு. சரிங்களா? இதுதான் பொங்கலுக்கு நாங்கள் எடுத்த சாரீ.
நல்லா இருக்குதுங்களா?
ம்.
ரொம்ப சிம்பிளான சாரீ தான். ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு நினைக்கிறேன், அவ்வளோதான் ரேட்டு. ஆனால் இவ்வளோ ரேட்டில் கொண்டு வந்து போட்டாக்கா நீங்கள் யாரும் வாங்க மாட்டீங்க. அவ்வளோ ரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரேட்டு ஜாஸ்தி ரேட்டு ஜாஸ்தின்னு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அதுக்கு பயந்துட்டு தான் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரதே இல்லை நான். சரிங்களா? இது வந்து வர்ஷாக்கு நான் தைச்சேன் ப்ளவுஸு. இது இது மிஷின் எம்ப்ராய்டிங். இந்த இந்த இடத்துல வந்து டிசைன் வர மாதிரி, இந்த இடத்துல ஒரு மாதிரி கட்டிங் வர மாதிரி, பின்னாடி சைடு பாருங்க இங்கே இப்படி கட்டிங் வர மாதிரி. ஆனால் நம்ம எது தைக்கிறதா இருந்தாலும் ஆரி ஒர்க்கில் தைச்சோமா நம்ம நினச்சபடி தைச்சிக்கலாங்க. ஆனால் மிஷின் எம்ப்ராய்டிங்கில் வந்து நாம் ஒன்று கொடுத்தா அது ஒரு மாதிரி டிசைன் வருது. அது நம்ம வந்து நமக்கு நாம் நினச்ச மாதிரி டிசைன் வரதே கிடையாது. ஓகேங்களா? அதனால் காசு போனாலும் பரவாயில்லன்ட்டு இனிமேல் ஆரி ஒர்க்லேயே தைச்சிக்கணும். பின்னாடி வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஒரு மாதிரி திலக மாட்டோம். இதுதான் வந்து வர்ஷாவுடைய ப்ளவுஸ் டிசைன். கைக்கு மட்டும் டாட் வச்சு தைச்சிருக்கோம். அவள் கட்டும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி தான் அவளுக்கு பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இதுதான் வந்து மிஷின் எம்ப்ராய்டிங்லாம் சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக நான் ஒரு டிசைன் கொடுத்தேன். இது டிசைன் எனக்கு பிடிக்கல, இந்த தைச்சதே எனக்கு பிடிக்கல இந்த பூ போட்டதை. அதனால் இது வினிஷா எனக்கெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்குமா அப்படின்ட்டா. சரி ஓகே, நாம் வேற எதுக்காவது ஒரு சாரீ கூட நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். இது கை இது பூவெலாம் பெருசு பெருசாக போட்டாங்க.
அத கையில போடுங்க.
அது கொஞ்சம் சின்ன டிசைனாக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். பூ வந்து பெரிய பெரிய பூவாக போயிடுச்சு. அது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அவங்களுக்கு பிடிக்கல பிள்ளைங்களுக்கு. சரி ஓகே, நமக்கு என்ன இதை போட்டால் என்ன, அதனால சரி போ நம்ம வேற சாரீ கூட போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு தைச்சிருந்தேன். சும்மா சாதா இது இதுக்கு கொடுத்த ப்ளவுஸே இது. இது இதுக்கு வந்து மேட்சிங்காக இந்த இந்த ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. வினிஷா நான் இந்த ப்ளவுஸே வச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டா. இதே எனக்கு நல்லா இருக்குது, சிம்பிளாக நல்லா இருக்குதுன்ட்டா. சரி ஓகே இப்போதைக்கு போட்டுக்கடா, அப்புறமேட்டு நான் மறுபடியும் வேற எடுத்து உனக்கு பிடிச்ச மாதிரி தைச்சு தரேன் அப்படின்ட்டு இருக்கேன். எப்படிங்க நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
அவங்க மூணு பேரும் ஒட்டுக்கா கட்டும் போது ஒரு ட்ரிப் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ இதெல்லாம் முடிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் நம்ம சாயந்தரமா நம்ம ஓங்காளியம்மன் கோயிலில் போய் சாப்பாடெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாமளும் அவங்க கூடயே உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஓகேவா?
சூப்பராக நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டு வச்சுட்டாங்க. நான் சேலம் போயிட்டு வர்றதுக்குள்ளாரையே வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து கோலம் போட்டு வச்சுட்டாங்க. இந்த மயில் வர வெளியில் வந்துருச்சு. இப்போ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கிளம்பணும். எப்படியோ ஒரு வழியாக மயிலை உள்ளே போட்டு கதவை சாத்திட்டோம்.
வேற காப்பி ரைட்ஸ் வந்துரும்.
கோயிலுக்கிட்ட ரொம்ப ஜெகஜோதியாக இருந்துச்சுங்க.
ஆ அங்க போ, அப்படியே அங்க இறக்கி விட்டு அப்படியே மரத்தை சுத்திட்டு வந்துரு.
ஏன்னா லைட்டிங் செட்டிங்கோடு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இப்படி போ, அப்படி போ, அப்படி போ.
வர்ஷா பொண்ணு தான் கொண்டு வந்து எங்களை இறக்கி விட்டுட்டு போனா. அங்கே போனதுக்கப்புறம் மொதல் வேலையாக நான் போய் கார்த்தி என்ன செஞ்சுருக்கிறான் சமையல் அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போனேன். நாங்கள் மட்டும் இல்லை, அங்கே சமைச்சு போடுறவங்க அத்தனை பேருமே நம்ம கார்த்தி தம்பிக்கிட்ட தான் கொடுப்பாங்க. பண்டிகை பூ சாட்டினதுலேருந்து பண்டிகை முடிகிற வரைக்குமே டெய்லிக்கும் சாதம் செஞ்சு போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் செஞ்சு போடுவாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் காப்பு கட்டன்னைக்கு நாங்கள் செஞ்சு போடுவோம். இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னாக்கா சாதம், ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் பருப்பு சாம்பார். இந்த மூணு அண்டாவில் இருக்கிற சாம்பாருமே பருப்பு சாம்பார் தான். அதுக்கப்புறம் ரெண்டு அண்டாவில் வந்து கூட்டு குழம்பு, அவரைக்கொட்டையும் தட்டைப்பயிரும் போட்டு கூட்டு குழம்பு, ஒரு ரெண்டு அண்டா வந்து ரசம். இதுதான் வந்து மெனு. அதுக்கப்புறமேட்டு சைட் டிஷ் வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா பொரியல்லாம் செய்யலை. ஏன்னா பொரியல்லாம் செஞ்சால் கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வந்து பஜ்ஜி போட்டிருந்தாங்க.
என்ன பண்றாங்களா? வேடிக்கை பாக்குறாங்க.
பஜ்ஜி போட்டுட்டாங்க, அப்பளம் பொரிச்சிருந்தாங்க.
அப்பளம் பறிக்கிறது எத்தனை பேர் பாக்குறீங்க?
அது கூட எக்ஸ்ட்ரா வந்து பாதுஷா சொல்லியிருந்தோம். அது ஒரு இடத்துல சொல்லியிருந்தோம், ஒரு பாதுஷா இன்ன ரேட்டுன்னு சொல்லி பீஸ் கணக்காக பேசிக்கிட்டோம்.
ஏ லட்சுமி, கேசரியா பாதுஷா?
அந்த பாதுஷா வாங்கிட்டாங்க. எங்கள் கூட இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் வந்து கேசரி செஞ்சு தரதா சொன்னாங்க. அது அது மட்டும் செஞ்சு போடுறதா அவங்க சொன்னாங்க. சரி ஓகே, அதுவும் நம்ம கூடயே சேர்த்து செஞ்சிருட்டோம்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம கார்த்தி ச தம்பியே செஞ்சு கொடுத்துட்டான். அது எத்தனை கிலோ செஞ்சாங்கன்னு தெரில. இது வந்து கேசரி. அந்த ஹாலில் வந்து கரண்ட் இல்லைங்க, லைட் இல்லை போல இருக்குது. ஆனால் இருட்டாக இருந்துச்சு. சரி அதுலேயே போய் வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தேன். இந்த பாதுஷாவை எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணார், ஒரு பெ ஒரு சின்ன சின்ன அட்டைப்பொட்டி வச்சு அதில் எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டாரு. ஏன்னா பரிமாறுறதுக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும். எல்லோரும் உக்காந்துட்டாங்கனாக்கா ஆளுக்கு ஒவ்வொரு பொட்டி தூக்கிட்டு போய் ஒவ்வொரு பசங்க பரிமாறுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு தக்கனபடி பஜ்ஜியையும் இந்த பாதுஷாவையும் இது மாதிரி பெட்டியில் போட்டு போட்டு கொடுத்துட்டாரு எல்லாத்தையும். ஆனால் நம்ம ஊர் பசங்க வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த களத்தில் குதித்து எல்லாமே வேலை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த பசங்கள்லாம் இல்லைன்னா எங்களால் செஞ்சுருக்கவே முடியாது. எங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே சமைக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ஹெல்ப் பண்ணுறாங்க. இது வந்து கோவில் கிட்ட தாங்க, சாமிக்கு முன்னாடியே தான் இந்த மாதிரி பாட்டு பண்ணாங்க ரெண்டு பசங்க. இவங்க வந்து கோல்கானூர் திட்டிலேருந்து வந்து ரெண்டு பேர் பசங்க பாடினாங்க. ரொம்ப சூப்பராக பாடினாங்க. ஐயப்பன் கோவிலுக்கு வந்து மாலை போட்டு போகிறாங்க இல்லைங்களா, அப்போல்லாம் பஜனை பாடி பஜனை பாடி ரொம்ப ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு பசங்களுக்கு. இந்த கோவிலில் வந்து இந்த பாட்டெல்லாம் அவ்வளோ சரளமாக பாடினாங்க. அவங்க பாடுற பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக லேடிஸ் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வந்து ஆடினாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க பாடுறதை கேட்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி கோவிலை வந்து மூணு முறை சுற்றி வருவாங்க. ஒவ்வொரு கோவிலுடைய மூலையிலையும் நின்று நின்று ஒரு மாதிரி சாமி பாட்டு பாடி அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வருவாங்க. நம்ம ஊர் ஜனங்களே அது மாதிரி ஃபுல்லாக அந்த அவங்க பாடிட்டு போக போக பின்னாடியே ஊர் ஜனங்களே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி சுற்றி வந்ததுக்கு அப்புறமேட்டு தாங்க உள்ளே வந்து பூஜை நடக்கும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் சாப்பாடு போடுவாங்க.
கொத்தாதவங்க தயவு செஞ்சு எல்லாரும் வந்து மழை வேற பெஞ்சிட்டு இருக்குப்பா. கொத்தாதவங்களாம் வந்து கொஞ்சம் சாப்பாட்டு வேலையை பாருங்க.
எல்லாம் ஹாய் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, இன்றைய தினம் சிறப்பான ஒரு முறையில்.
தினேசனா ஹாய்.
சாமி கும்பிட்டு முடித்த உடனே ஆளுக்கு ஒரு பக்கமாக இடம் பிடிச்சி எல்லாரும் உக்காந்துட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, ஊர் ஜனங்களே அது மாதிரி தான் உட்காந்துக்குவாங்க. எல்லாரும் உட்கார வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. எல்லாரும் கோவிலை சுற்றி, கோயில் பின்புறம் இது, கோவிலை சுற்றிலுமே எல்லா ஜனங்களும் உட்காந்துக்குவோம். உக்காந்ததுக்கப்புறம் நம்ம பசங்க தான் வந்து, நம்ம ஊர் பசங்க தான் வந்து எல்லாருக்கும் இலை கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பசங்களை பாராட்டியே தீரணுங்க. சமையல் காலையிலேருந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியாக தான் சாப்பாடு சாப்பிடுவானுங்க. அதுக்கப்புறம் இலையெல்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் பரிமாறுறானுங்க பாருங்கள். எல்லாருக்கும் பரிமாறி எல்லோரும் திருப்தியாக நாங்கள்லாம் சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ப ஃபஸ்ட்டு பந்தி ரெண்டாவது பந்தியோடையே முடிஞ்சு போயிடும். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஊரார் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிருவோம். அது மாதிரி சாப்பிட்டோம். எங்கள் தம்பியும் வந்து சூப்பராக இருக்குதுக்கா அப்படின்னு தான் சொன்னான் அவன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்புவோம். நாங்கள் அதுக்கப்புறம் தான் போய் சாமியை பார்த்துட்டு, ஏன்னா கூட்டமாக இருக்குதுன்னு அதுக்கப்புறம் தான் சாமியை பார்த்துட்டு கிளம்புனேன். என்னுடைய போகி பண்டிகை இது மாதிரி தாங்க முடிஞ்சிச்சு. நீங்கள் எப்படி போகி பண்டிகை கொண்டாடினீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.